உரகசயனா சரணம் என உளமையில் தருணம் ஓம் நமோ நாராயணா.
உரகசயனா சரணம் எனதுளமிது தருள் தருணம் ஓம் நமோ நாராயணா.
உரகசயனா சரணம் என உளமையில் அருள் தருணம் ஓம் நமோ நாராயணா.
உக்கிர முத்திடும் மரக்கரை சங்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் புத்திடும் மரக்கரை சக்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிர முத்திடும் மரக்கரை சங்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் புத்திடும் மரக்கரை சக்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உரகசயனா சரணம் எனதுளமிது தருள் தருணம் ஓம் நமோ நாராயணா. உலகளந்த மரர் உயிர்களை பல நலம் கொடுத்த நாதா லலித பாதா ஓம் நமோ நாராயணா. உரகசயனா சரணம் எனதுளமிது தருள் தருணம் ஓம் நமோ
ஓம் நமோ நாராயணா.
ஜெகநாதா திருமகள் பருவிடும் நீதா தவ முனிவர்கள் தொழும் பாதா தாரக மந்திர கீதா சங்கு சத்ராயுதா ஓம் நமோ நாராயணா. ஜெகநாதா திருமகள் பருவிடும் நீதா தவ முனிவர்கள் தொழும் பாதா தாரக மந்திர கீத சங்கு சத்ராயுதா ஓம் நமோ நாராயணா. மச்ச கூர்மவதார வாமனனே பக்த ரட்சத பேர் கொண்ட நாயகனே.
மச்சகுரு அவதார வாமனனே மச்ச ரட்சக பேர் கொண்ட நாயகனே.
கூர்மவதார வாமனனே மற்ற ரட்சத பேர் கொண்ட நாயகனே அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுண்டா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுண்டா. பஞ்சமி கின்ற உந்தன்
மச்ச மிகுந்த உந்தன்
பஞ்சமி கின்ற உந்தன் பதமே தொழுவிதமே எனக்கிதமே தரும் ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
நாராயணா
நமோ நாராயண
நாராயணா.
நாராயண நமக, நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால், பெருந்து இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் ஆடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று விஷ்ணுங்க நாட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்யும் வண்ணமாக அழகு மலையாகி வேள்விமலை சாரலுக்கு வந்து விட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்போர் விநாயக மூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை, ஆணை முகத்தினை, இந்தி இளம்பரை போல மயிற்றினை, நந்தி மகந்தனை, ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்கின விநாயக பாத நமஸ்தே. திகட சக்கர சமூக மைந்தலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமலாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் அணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை என்றார் சிறுகுடல் பட்டியார். ஆகவே விநாயகனை பணிந்து பணியை தொடர்வோம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனோ கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
காக்கும் கடவுள் கணேசனை நினை,
காக்கும் கடவுள் கணேசனை நினை.
கவலைகள் அகல அவன் அருள் துணை.
காக்கும் கடவுள் கணேசனை நினை.
யாருக்கும் எதற்கும் அவனே முதற் பொருள். யாருக்கும் எதற்கும் அவனே முதற் பொருள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள்.
அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள்.
ஊர்க்கும் உலகிற்கும் ஒளி தரும் உயிர் பொருள்.
உலகிற்கும் ஒளி தரும் கருப்பொருள்.
உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓம்கார கருப்பொருள்.
உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார கருப்பொருள். காக்கும் கணேசனை நினை.
காக்கும் கடவுள் கவலைகள் அகல அவன் அருளே துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை. நாதமும் போதமும் ஞானமுமானவன். நாதமும் போதமும் ஞானமுமானவன். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன்.
நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன்.
ஓமெனும் ஒளியதில் உருவமாய் திகழ்பவன்.
ஓமெனும் ஒளியதில் உருவமாய் திகழ்பவன்.
ஓமெனும்
ஒளியதில் உருவமாய் திகழ்பவன்.
உமையவள் மடியினிலே குழந்தையாய் தவழ்பவன்.
உமையவள் மடியினிலே குழந்தையாய் தவழ்பவன்.
காக்கும் கடவுள் கணேசனை நினை.
கவலைகள் அகல
அவன் அருளே துணை.
காக்கும் கடவுள் கணேசனை நினை.
நன்றி நன்றி நன்றி. வித்தகன் அருளால், விற்பதன் அருளால் தேவயாகம், பிரம்மயாகம், பிதுர் யாகம், சதுர் யாகம், புத்திரகாமேஷ்டி யாகம், அஸ்வமேத யாகம், மானுட யாகங்கள், இப்படி பல யாகங்கள் செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம். யோகத்துக்கு விரோதியோ செய் போகம். போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பெரிய கோயில், ஊனுடம்பை ஆலயம், வல்லபிரானார்க்கு வாய்கோபுர வாசல், கள்ளப்புலனைந்தும் காணா மணிவிளக்க தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம்.
என்று திருமூல திருமந்திரத்திலே பாடுகிறார். உள்ளங்கோயிலும் உடம்பு ஆலயம், மூச்சு காத்தே சிவலிங்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும். யாரு கேட்கிறா? கேட்கவும் ஆள் இல்லை, சொல்லவும் ஆள் இல்லை. ஒருவேளை சொல்றதுக்கு ஆள் இருந்தாலும் உம் ஒண்ணு வேற எங்கேயாவது வைக்கிறதுக்கு இடம் இருக்கு. அதனால இப்படி சிந்தனை எல்லாம் போச்சு. அப்படி உள்ளங்கோயில் உடம்பு ஆலயம் என்று மனித உடம்பு வைத்தே கட்டிய கோயில் சிதம்பரம் நடராச பெருமானுடைய ஆலயம். சிதம்பரம் நடராசர் கோயிலும் மனித உடம்பு ஒண்ணு. எது போல அந்த கோயிலில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போல. ரெண்டுலையும் முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அந்த கோயில்ல வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. இந்த உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் திசைநாறுகள், நாடி நரம்புகள். அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி ரெண்டாயிரம். இந்த உடம்பு நவதுவாரம் என்ற ஒன்பது வாசல்களை கொண்டது. அது மட்டுமல்ல, அந்த கோயிலையும் ஒன்பது வாசற்படி. சாமி இருக்கும் இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா ஊர்லயும் எல்லா கோயிலும் கதவு திறந்தா கருவறை சாமி கண்ணுக்கு தெரியும். நடராசர் கோயில் அப்படி இல்லை, உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பு வைத்தே கட்டிய கோயில் அல்லவா. உடம்பு ரெண்டு கூறு, ஒண்ணு வலக்கூறு, ஒண்ணு இடக்கூறு. இடப்பக்கம்தான் இதயம் இருக்கு. இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோயில். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு அந்த கிழவி. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்று பழமொழி. கோயில் விளங்க குடி விளங்க என்று ஆன்றோர்களுடைய வாக்கு. அப்படியெல்லாம் ஆன்மீகத்தை நமக்கு உள்ளே புகுத்தினார்கள். ஏன்? ஆன்மீகம் ஒன்றுதான் மனிதனை நெறிப்படுத்தும், ஆன்மீகம் ஒன்றுதான் மனிதனை பக்குவப்படுத்தும், ஆன்மீகம் ஒன்றுதான் மனிதனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கும். ஆன்மீகத்தோடு சேர்ந்த கல்விதான் மனிதனுக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தம். இதுதான் நிதர்சனமாக இருந்தது. ஆனா இன்னைக்கு பக்தி எப்படி இருக்கு தெரியுமா? ஒன்னும் சொல்ற மாதிரி இல்ல. பக்தி பக்தியாவே இல்ல, பூரா கேலி கூத்தாகி போச்சு. வந்த உடனே தமிழ் தமிழ் வேந்தன் சொன்னது மாதிரி சாமி ஆட்டத்துக்கு பாட்டு போடுங்கன்னா என்னென்னமோ பாட்டு மாதிரி வந்துருச்சு. பக்தி பாடலை கேட்டாலே மெய் மறந்து இறைவன் தரிசித்தோம். சஷ்டி தொடங்கிருச்சு. இரண்டாவது நாள் சஷ்டி பிறக்க போகிறது. கந்த சஷ்டி பெருவிழா, சூரசம்கார விழா. சூரசம்காரம்னா என்ன அர்த்தம்? சூரசம்காரம் சம்முனா நன்றாக, ஆரம்னா ஒடுக்குதல். அந்த சூரபதுமனுடைய ஆணவ மலத்தை ஒடுக்கி ஆட்கொண்டருளினார் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட சட்டியில இருந்தா அகப்பையில வரும்னு பழமொழி. அது உண்மையிலே பார்த்தா சஷ்டியில் இருந்தா அகப்பையில் வரும். உண்மையிலே ஆக்குற பாத்திரத்துக்குள்ள உள்ள பொருள் இருந்தா தானே அகப்பை விட்டா கிடைக்கும். அதுபோல சஷ்டி என்ற விரதம் இருந்தால் கருப்பையில குழந்தை வரும் என்பது நிதர்சனமான உண்மை. அதற்கு அந்த விரதத்தை ஏழு நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட இதெல்லாம் உண்டு. ஆனாலும் பக்தியை பக்தியாக பார்ப்போம். அந்த பக்தியை வளர்த்தால்தான் நம் பிள்ளைகள் எல்லாம் செம்மையோடு இருக்கும் என்பது தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், திருக்குறள், திருவருட்பா, திருப்பாவை, திருவெம்பாவை இத்தனை இலக்கியங்கள் நமக்கு இருந்தது, இருக்கு. யாராவது படிக்கிறோமா? யாராவது கேட்கிறோமா? நம்ம விட்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமா? படிக்க கத்துக் கொடுக்கிறோமா என்பது கேள்விக்குறியான விஷயம். ஆகையினாலே அத்தனையும் இருக்கும் விலகிலே இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த மக்களை எல்லாம் பார்த்தால் தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேலும் கண்ணலத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் சாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வளர்தன்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து
என் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளா,
கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர் சிறுத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும்
பிள்ளையென நாளும் பேச வந்த கண்மணியே,
வள்ளலே எங்கள் வாழ்வே இதய கனி, எங்கள் இதய கனி. செம்பாட்டூர் மக்கள் எல்லாம் என்றும் என் இதய கனி. நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அண்ணா சொன்ன வழி கண்டு நம்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
வாழ்வு முன்னேறு.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
நான் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு பேராசையால வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்ப சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னே, இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாரு.
நீங்க நல்லா இருக்கணும் முன்னேற இந்த நாடெங்கும் இல்லாமை. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே,
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே. வாழ்வில்
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் அமைந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்,
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழ வாழ்க்கை உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும் நாங்க முன்னேற இந்த நாடெங்கும் இல்லாமை இல்லை என்றாலே. தட்டுங்க, நல்லா தட்டுங்க கைய.
பனி, ஐப்பசி மாத பனி, மழை எல்லாம் சேர்ந்து ரொம்ப குளிராக இருக்கும். இருந்தாலும் கை தட்டினா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும் பாருங்க. கை தட்டுறதுக்கு ஒரு மனசு வேணும். எல்லாருக்குமே அந்த எண்ணம் வருது. ஆமாம், கை தட்டினா ரொம்ப நாள் நல்லா இருக்கலாமா. நமக்கு ஆண்டவன் வச்சிருக்கிற ஆயுசை விட பத்து வருஷம் கூடுதலாக வாழலாம்னு அமெரிக்காக்காரன் ஆய்வு பண்ணி சொல்லியாச்சு.
நல்லா தட்டு.
இப்போ கை தட்டணுமா வேண்டாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. எனக்காக சொல்லலை.
ஆ.
நான் ஏன் அமெரிக்காக்காரனை சொன்னேன்?
ஏன்?
நம்ம ஆள் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, அடுத்த நாட்டுக்காரன் சொன்னால் கேட்போம்.
ம்.
ம் சொந்தக்காரன், பக்கத்தில் இருக்கிறவன், அங்காளி பங்காளி சொன்னால் யாராவது கேட்குற நிலைமை அப்படி ஆயிடுச்சு நிலைமை. கலை மாமணி ஹார்மோனிஸ்ட் ஐயா மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருந்தகை செம்பாட்டூர் அர்ச்சுனன் ஐயா அவர்களுடைய சார்பாக ரூபாய் நூறு வழங்கியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய ஐயாவோட ஆத்மா சாந்தி அடைய இறைவன் நிழல் இளைப்பாற எல்லாரும் பிரார்த்திப்போம். அவர் சார்பாக அன்பளிப்பு வழங்கின ஊர்லேருந்து வந்து செம்பாட்டூர்னு சொன்ன உடனே எனக்கு அவர் ஞாபகம் தான் வந்தது. பரவாயில்ல, ஊருக்கு ஒரு பேரு. மாபெரும் சபையில் நீ நடந்தால் மாலைகள் விட வேண்டும் என்று பாடலுக்கு தகுந்தார் போல் அந்த ஊருக்கொண்டு ஒரு பேரை ஏற்படுத்தி வைத்து விட்டார். அந்த வகையில் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி ஒரு சிறப்புக்குரியதாக நம்மளும் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை எல்லாரும் வாழணும். அப்படி வாழ்ந்தவர்கள் தானும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை விஷயங்கள் இந்த நாட்டிலே உண்டு. தாய்மார்கள்லாம் பாருங்க, வீட்டு வாசல்ல அந்த நேரத்தில் ஒரு காலத்துல அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. இன்னைக்கு போடுறாங்களா அரிசி மாவுல கோலம்? அது கல்லை நுணுக்கி கோலம் போடுறோம். சில வீட்டில் கோலமே போடுறதில்லை. அதுலேயும் மாமியா மருமகன்னா சொல்லவே வேண்டாம். அந்த அம்மா போடும்னு இந்த அம்மா தூங்கும், இந்த அம்மா போடும்னு அந்த அம்மா தூங்கும். கடைசியா வாசல் வெறும் வாசலா போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. அரிசி மாவுல ஏன் கோலம் போட சொன்னாங்க? எறும்பு சாப்பிடும், எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு, கோலம் தான் போட முடியல. அதை விட வீட்டுல பாருங்க சொல்லுவாங்க, சாப்பிடும்போது சோத்துல எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்னு நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள். எல்லாருக்கும் தெரியும். கண்ணு நமக்கு நல்லா தெரியணும்னா செத்து கிடக்கிற எறும்பை எடுத்து போட்டா மட்டும் பத்தாது, அந்த எறும்புக்கும் உணவு கொடுக்கணும். ஏன்னா எறும்புக்கு கண்ணு கிடையாது, கண்ணு இல்லாத ஒரு உயிரினம் எறும்பு. அந்த எறும்புக்கு உணவு கொடுக்கும் வகையிலே அரிசி மாவுல கோலம் போட சொன்னாங்க. இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்கு? அரிசி மாவுல கோலம் போட்டது கோலம் போய் அந்த காலம் மாறி போய் இன்னைக்கு எறும்பு வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு கோடு போடுறோம்.
ம்.
ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, சாக் பீஸ்.
விதக்குச்சி.
தமிழ்ல சொன்னா சாக் பீஸா?
ம்.
ஓ நல்லா இருக்கியா இந்த பரவாயில்லையா அப்படின்னா அந்த கிழிச்ச ஓட்டை எறும்பு தாண்டலை.
அம்மா.
ஏன் தெரியுமா? தாண்டுனா செத்துருவோம்னு அதுக்கும் தெரியுது. எப்படியோ எறும்புக்கும் பகுத்தறிவு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா மனுஷன் மட்டும் சொன்ன வச்சு கேட்கறதே இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அத்தனையும் தாண்டி என்ன நடக்குது, ஏன் நடக்குது அப்படிங்கிற சிந்தனை இருக்கா? பக்தியை பத்தி சொன்னேனே, ஆனாலும் பக்தி இளைஞர்கள் எல்லாம் திசை மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். போதை வஸ்துகள் அத்தனையும் தொண்ணூறுக்கு நூறு சதவீதம் இங்க புழங்குது நம்ம நாட்டுல. ம் மது ஒழிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு பக்கம் விளம்பரம். மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எழுதி வச்சு விற்கிது அரசாங்கம். தீபாவளிக்கு மட்டும் ஐநூறு கடையை தனியா திறந்தாச்சு. ஆனாலும் எவ்வளவு பெரிய நியாயம் பாருங்க. நாமெல்லாம் படிக்கிறதா இல்ல குடிக்கிறதா அப்படிங்கிற சிந்தனை நமக்குள்ள எழ வேண்டும். என்ன நடக்குது இங்கே? பொது காவல்துறை அதிகாரி எல்லாம் என்ன பண்றாங்க? போதையோட வரக்கூடாது, போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும்னு அவங்க ஒரு பக்கம் விளம்பரம், இவங்க ஒரு பக்கம் விற்க. இப்ப என்ன யாரை கேள்வி கூத்தாக்குறது?
தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளி விட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளை பூரா நான் ஏமாளிகள் ஆக்கி வச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. நாளைய தலைமுறை எப்படி வாழப்போகுதோ, இளைய தலைமுறைகள் இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல தமிழ் இளைஞர்கள் தனிகட்டு போய் இருப்பதுதான் வேதனையான விஷயம். யாரும் யார் வச்சையும் கேட்கறது இல்லை, அந்த அளவுக்கு ஆகி போச்சு நிலைமை. எங்க போய் சொல்றது? அத்தனை ஒருத்தர் தூங்குறாரு.
ம்.
அப்துல் கலாம் ஐயா சொன்னார்ல, கனவு காணுங்கள்னு.
ஆமா.
கனவு காணுங்கள்னா என்ன அர்த்தம்? தூங்கும் போது வருவது கனவல்ல. அவர் சொன்னது தூங்க விடாமல் செய்வது கனவு, லட்சிய கனவு. ஒரு விஷயத்தை அடையணும், ஒரு இலக்கை அடையணும்னா அதுக்காக கனவு காண சொன்னார். நம்ம எல்லாம் தூங்குனா, சில பேர் தூங்குனா கனவு வரும்.
ம்.
ஒருத்தர் தூங்கியிருக்காரு, கனவு வந்திருக்கு.
சரி.
கனவுல பாருங்க, ஒரு பூனையை முழுங்கிட்டான்.
கனவுல. ம்.
ஆமா, கனவுல ஒரு பூனையை முழுங்கியாச்சு.
ம்.
பதறி போய் எந்திரிக்கிறேன், ஆத்தாடி பூனை வயிற்றுக்குள்ள போச்சேன்னு ஒரு பயம் வந்துருச்சு.
ஆ.
ஆனாலும் தெரியுது கனவு தானேன்னு தெரியுது, ஆனா மனசு ஏற்க மறுக்குது.
ம்.
ஏன்னா மூளை சொல்றத மனசு கேட்காது, மனசு சொல்றத மூளை கேட்காது. ரெண்டும் ஒத்து போச்சுன்னா பிரச்சனை இருக்காது. இங்க இருக்க சிக்கலே அதுதான் உளவியல் ரீதியா. இப்ப பார்த்தா பொழுது விடிஞ்சு விடியாம மருத்துவரை தேடி ஓடுனேன். ஐயா, நேற்றிரவு கனவுல ஒரு பூனையை முழுங்கிட்டேன், அது வயிற்றுக்குள்ள போய் ஏதோ முன்ற மாதிரி இருக்கு, அதை எடுக்கணும் ஏன்னு.
ஆ.
அவர் பார்த்தார், என்னடா கொடுமையா இருக்கு, கனவுல கண்ட பூனையை எப்படா வெளியில எடுக்க முடியும், இது என்னடா, சரி இரியா ஒரு நிழற்படம் எடுத்து காட்டுறேன்னாரு.